வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நாங்கள் போட்ட அக்பர் பீர்பால் கதைகளை ஒரு தொகுப்பாக வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். வாங்க இன்னைக்கு நம்ம கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் அக்பர் பீர்பால் கதைகள் தான். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அக்பருடைய ராஜ்யத்தில் சிறந்த ஓவியன் ஒருத்தர் இருந்தாராம். அவர் அவ்வளவு அழகா ஒரு ஓவியத்தை வரைவாராம். எப்படின்னா அது பார்க்கறதுக்கு அச்சு அசலா அவர் எதை வரைகிறாரோ அந்த அசல் போலயே இருக்குமா. அவ்வளவு சிறப்பான ஒரு ஓவியராம். அதனாலேயே அரச காரியங்களுக்காகவும் இல்ல ரொம்ப பெரிய பெரிய செல்வந்தர்கள் எல்லாருமே கூட அவரை பயன்படுத்துவாங்க. ஏதாவது ஒரு விழானா முதல்ல அந்த ஓவியன் இருப்பாரு. அவர்கிட்ட அந்த விழாவை வரைய சொல்லி நிறைய பேரு பணம் கொடுப்பாங்க. அப்படி சிறந்த ஓவியங்கிட்ட ஒரு செல்வந்தர் வந்து அவரை வரைஞ்சு தர சொல்லி கேட்டாராம். அந்த செல்வந்தர் சரியான ஏமாத்துக்காரராம், கஞ்சனா. ஆனா அது இந்த ஓவியருக்கு தெரியாதுல்ல. அவரும் வரைஞ்சு தரேன்னு ஒத்துக்கிட்டாராம். அந்த செல்வந்தர் ஓவியர்கிட்ட என்ன சொன்னாராம், என்ன மாதிரியே அச்சு அசலா ஒரு ஓவியத்தை வரைஞ்சு கொடுத்தா உனக்கு நான் ஆயிரம் காசுகள் தரேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த ஓவியனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு உண்மையாதான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாராம். சுத்தி சொந்தக்காரங்களா இருந்ததுனால ஒரு பெருமைக்கு அந்த ஓ சொந்தக்காரரும் ஆமா நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாராம். இன்னும் ஒரு வாரம் மட்டும் எனக்கு நேரம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கான ஓவியத்தை உறைஞ்சு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்னாராம், அந்த செல்வந்தர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓவியம் வந்து என்ன மாதிரியே அச்சு அசலா துல்லியமா இருக்கணும், ஏதாவது குறை இருந்தா கூட நான் தரமாட்டேன் காசு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இந்த ஓவியனும் சரி கண்டிப்பா நான் உங்களை மாதிரியே உறைஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி ஒரு வாரம் கழிச்சு ஓவியத்தை உறைஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த ஓவியம் அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போனாராம். போய் அந்த செல்வந்தர் கிட்ட ஓவியத்தை காமிச்சதுக்கு அந்த செல்வந்தர் சொன்னாராம், யாரை உறைஞ்சு வச்சிருக்கீங்க, என்னைய உறைஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ஓவியன் சொன்னாராம், ஆமாங்க நான் உங்களை தான் உறைஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. ஆனா பார்த்தா இது ஏதோ என்கிட்ட வேலை செய்ய இருக்கிற ஆளை உறைஞ்ச மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த ஓவியனும், ஐயோ இல்லைங்க கண்டிப்பா உங்களை தான் நான் உறைஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு. என்ன இவ்வளோ தாடி மீசை எல்லாம் உறைஞ்சிருக்க, அது இல்லாம எல்லாம் அங்க நரைச்சிருக்குது, எனக்கு என்ன முடி அவ்வளோவா நரைச்சிருக்குது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த ஓவியனும், இல்லைங்க நான் இருக்கிறதா உறைஞ்சேன், சரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் உறைஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாராம். அதுல சின்ன சின்ன குறைகள் எல்லாம் சரி பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்தாராம் அந்த ஓவியன்.
அதை பார்த்த அந்த செல்வந்தரோ, என்னங்க யாரோ வேற ஒருத்தரை வரைஞ்சு வச்சிருக்கீங்க, யார் இது, பார்க்க ரொம்ப இளமையா இருக்காரு, நான் என்ன இந்த மாதிரியா துணி போட்டுட்டு இருக்கேன், என் துணியை பார்த்தீங்களா, அப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். சரின்ட்டு இந்தரையும் அந்த ஓவியம் அந்த ஓவியத்தை எடுத்துட்டு போய் அவர் சொன்ன குறைகள்லாம் நீக்கிட்டு நல்ல மாதிரியா வரைஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாராம். அதை பார்த்த செல்வந்தன், ஆ இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, நல்லா வரைங்க என்ன அப்படின்னு சொன்னாராம். என்ன குறை இருக்கு அப்படின்னு ஓவியம் கேட்டதுக்கு அவர் பதிலே சொல்லையாம். இந்த ஓவியம் என்ன மாதிரியே இல்லை, அதனால நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரே வார்த்தையா சொல்லிட்டாராம். இதனால கோபம் கொண்ட அந்த ஓவியன் பீர்பால் கிட்ட தீர்ப்புக்காக, அதாவது நியதி கேட்டு போனாராம். அங்க போயிட்டு பீர்பால் கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னாராம். இதை கேட்ட பீர்பாலோ அந்த செல்வந்தன் வர வச்சு, இந்த ஓவியத்துல என்ன குறை, அது பார்க்க உங்களை மாதிரி தானே இருக்குது, அப்படியேனாலும் ஓவியத்துல குறைகள் கொஞ்சம் கூட குறைய இருக்கதான் செய்யும், அதை நீங்க ஏத்துக்கணும், அப்படியே யாராலையும் அசலை வரைய முடியாது, அப்படி பார்த்தா கூட இது பார்க்கறதுக்கு அசல்ல உங்களை மாதிரி தானே இருக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாராம். அது அசல்ல என்ன மாதிரி இருக்கணுங்கிறத நான் உணரணும், அந்த ஓவியம் என்ன திருப்திப்படுத்தணும், ஆனா அது என்ன திருப்திப்படுத்தல, அது என்ன மாதிரி இல்லை, பார்க்க பார்க்க என்ன மாதிரியே இருந்தா மட்டும்தான் நான் காசு தருவேன், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்ப பீர்பால் கேட்டாராம், சரி இவரை இன்னொரு ஓவியம் வரைய சொல்றேன், அது அப்படியே உங்களை மாதிரியே இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒத்துக்கிட்ட காசை கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த செல்வந்தரோ, நல்லா ஞாபகம் வச்சுங்க, என்ன மாதிரியே இருந்தா கண்டிப்பா அதை விட ரெண்டு மடங்கு நான் தரேன், அதாவது ரெண்டாயிரம் காசுகள் தரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாராம். அவருக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை, எப்படியாவது இதையும் குறை சொல்லி தட்டி கழிச்சிடலான்ட்டு. உடனே பீர்பால், சரி நீங்க போங்க, போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க, உங்களை மாதிரியே ஒரு ஓவியம் இங்க இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அவர் ஓவியனை கூப்பிட்டு, நீ ஒன்றும் ஓவியம்லாம் வரைய வேணாம், நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஓவியனும் வீட்டுக்கு போயிட்டாராம். செல்வந்தரும் இந்த பக்கம் போயிட்டாராம். பீர்பால் ஓவியனை எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பீர்பால் ஓவியனையும் செல்வந்தரையும் கூப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த செல்வந்தர் வந்தாராம். அவர் முன்னாடி ஒரு பெரிய பலகையில அந்த துணியா மூடப்பட்டிருந்துச்சாம். ஒரு ஆளுயர பலகைன்னு வச்சுக்கோங்க, அந்த பலகை துணியால மூடப்பட்டிருந்துச்சாம். அதை பார்த்த அந்த செல்வந்தர், ஓ ஓவியமா, கண்டிப்பா இதையும் நம்ம குறை சொல்லி தட்டி கழிக்க போறோம், அந்த ஓவியனை ஏமாத்த போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்புறம் பீர்பால் அந்த செல்வந்தரை கூப்பிட்டு, இத இந்த திரைசீலையை எடுங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த செல்வந்தரும் போய் அந்த திரைசீலையை எடுத்தாராம். எடுத்து பார்த்தா அச்சு அசல் அந்த ஓவியம் அவரை மாதிரியே இருந்துச்சாம்.
என்ன ஒரு வித்தியாசம், ஓவியம் அசைஞ்சிச்சான். அதை பார்த்த அவருக்கு ஆச்சரியமா இருந்துச்சான். அப்புறம் தான் அவர் ஒரு விஷயம் உணர்ந்தாராம், அது நிலை கண்ணாடி. நிலை கண்ணாடியில இருக்கிற உருவம் அப்படியே நம்மள தானே காட்டும், இதுல எப்படி அவரால் குறை சொல்ல முடியும்? அதனாலதான் பீர்பால் இந்த நிலை கண்ணாடியை அங்க வச்சிருக்காரு. இதை பார்த்த அந்த செல்வருக்கு செல்வந்தருக்கு ரொம்பவே அதிர்ச்சி. இது எதுவுமே குறை சொல்ல முடியாதுல்ல, அதனால அவர் அவர் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு அந்த பத்து பைசா தேராத நிலக்கண்ணாடிக்கு ஆ ரெண்டாயிரம் ரூபாய கொடுத்துட்டு, ஆயிரம் ரூபாய் தான் சொல்லியிருந்தாரு, இப்ப ரெண்டு மடங்கா தரேன்னு சொல்லியிருந்தார்ல, அதனால ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அவரு வீட்டுக்கு அந்த நிலை கண்ணாடியை எடுத்துட்டு போனாராம். கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவரே அந்த நிலை கண்ணாடியை பார்த்து அவரை அவரே திட்டிக்கிட்டாராம். ஏப்பா, அவரு எவ்வளவு நல்லா ஓவியம் வரைஞ்சு கொடுத்தாரு, பேசாம அந்த ஓவியத்தை வாங்கி நம்ம வீட்டுக்கு வெளியில மாட்டியிருக்கலாம், இல்ல வரவேற்பறையில மாட்டியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு பத்து பைசாக்கு தேராத இந்த நிலக்கண்ணாடியை வாங்கி வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவைதானா அப்படின்னு அவரே அந்த நிலக்கண்ணாடியை பார்த்துக்கிட்டு அவரே இந்த செல்வந்தரே அவரை திட்டிக்கிட்டாராம். பீர்பாலுடைய புகழ், அவருடைய அறிவுத்திறமை ஆக்ரா மட்டும் இல்ல, அது பக்கத்து நகரங்கள்லையும் பக்கத்து நாடுகளிலையும் பரவ ஆரம்பிச்சுச்சான். பீர்பாலை பார்க்கணும்னு நிறைய பேர் ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். அப்படிதான் அந்த நாட்டுக்கு பக்கத்து மன்னன் பீர்பாலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம். கூடவே அவர் பீர்பாலை பரிசோதிச்சு, நீ எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு திறமசாலி இல்லை அப்படின்றத எல்லாருக்கும் நிரூபிக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். அதுக்காக திட்டமும் தீட்டினாராம். என்ன பண்ணாராம் அவரு, அவங்க நாட்டுல ரோஜா மலர்கள் ரொம்பவும் அழகாகவும் மனம் கவல் கமழ்வதாகவும் இருக்குமா. அவ்வளோ அழகான மனம் வீசக்கூடிய ரோஜா மலர்களை ஒரு தோட்டம் மாதிரி வச்சு வளர்த்து அதை அக்பருக்கு பரிசா அளிச்சாராம். எல்லா ரோஜா செடிகளையும் வண்டியில ஏத்தி தன் வீரர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாராம். கூடவே ஒரு கடிதமும் அனுப்புனாராம். என்னன்னா, அன்பு மிக்க அக்பர் அவர்களே, நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு உங்கள் மீது மிகுந்த நம்பிக்கையும் மரியாதையும் அன்பும் உண்டு. நான் தரக்கூடிய அந்த பரிசை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியே எனக்கு உங்கள் நாட்டு முட்டைக்கோசுகள் மிகவும் பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, என் நாட்டு மக்களுக்கும் பிடிக்கும். நாங்கள் அனைவரும் உங்கள் நாட்டு முட்டைக்கோசை உண்ண விரும்புகிறோம். தாங்கள் அதை கொடுத்து அனுப்பினால் நன்றாக இருக்கும். நன்றி. கூடவே உங்கள் அமைச்சர் பீர்பாலையும் அனுப்பி வையுங்கள். நான் அவரை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாராம். இந்த படிச்ச அக்பருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், அப்புறம் இன்னொரு பக்கம் துக்கம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நாட்டுல இருந்து முட்டைக்கோசை எடுத்துட்டு போய் அவங்க நாட்டுல கொடுக்கணும். கொடுக்கறதுக்குள்ள அது வெயிலையும் மழையிலையும் நனைஞ்சு அழுகி போயிடும். அதை எப்படி மக்கள் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூடவே பீர்பாலை வந்துட்டு அவரை கூப்பிட்டு இருந்தாருல, அது ஏதோ சதி இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். இதை எப்படி கையாளுறதுன்னு தெரியலையாம். அதனால அவர் பீர்பாலை கூப்பிட்டு விஷயத்த சொன்னாராம். உடனே பீர்பால் கொஞ்சம் யோசிச்சாராம். யோசிச்சுட்டு, மன்னா, எனக்கு ஒரு இருபது மாட்டு வண்டி வேணும், கூடவே அது நிறைய முட்டைகோசுகளும் வேணும் அப்படின்னு கேட்டாராம். அக்பருக்கு ஒன்றும் புரியலையாம். சரி, பீர்பால் கேட்குறாரு, கண்டிப்பா அது வந்து சரியாதான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஆஹ் மாட்டு வண்டிகளும் முட்டைகோசுகளும் பீர்பாலுக்கு கொடுத்தாராம். பீர்பால் அதை எடுத்துக்கிட்டு ரொம்ப ஒரு நாள் கழிச்சு, அதாவது அந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னா ரெண்டு வாரத்துல இருந்து மூணு வாரம் ஆகும். அப்படிதான் அவரு பிரயாணம் பண்ணி பயணத்தை ஆரம்பிச்சு அங்க போனாராம். போயிட்டு அந்த நாட்டு மன்னரை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு என்ன சொன்னாராம், மன்னா, நீங்க கேட்ட முட்டைகோசுகள் வந்துருச்சு, நீங்க அதை பார்க்க உங்களை அரண்மனையில இருந்து வெளியில வருமாறு நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வச்சாராம். அந்த மன்னருக்கு கண்டிப்பா முட்டைகோசுலாம் அழுகி போயிருக்கும், எப்படியும் பீர்பால் அசிங்கப்பட போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பீர்பால் பின்னாடியே போறானாம். போனா அங்க முட்டைகோசுகள் எல்லாமே ரொம்பவும் இளம் காய்களாக நன்றாக சாப்பிடுறதுக்கு உரிய பொருளாக இருந்துச்சாம். இந்த பார்த்த மன்னருக்கு ஆச்சரியம் தாங்கலையாம். ஆனா பீர்பால், எப்படி முட்டைகோசுகள் எப்படியும் அழுகிருமே கொண்டு வரதுக்குள்ள, எப்படி இப்படி அழுகாம உண்ணக்கூடிய அளவுல கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், மன்னா, முட்டைகோசுகளை, அதாவது நல்லா விளைஞ்ச முட்டைகோசுகளை கொண்டு வந்தாதான் அப்படி ஆகும். நான் இந்த வண்டி வண்டியிலேயே முட்டைகோசுகளை பயிரா வச்சேன். நான் வைக்கும் போது முட்டைகோசுகள் ரொம்பவும் சின்னதா இருந்துச்சு. இந்த ரெண்டு வார காலகட்டத்துல அது நல்லா சாப்பிடறதுக்குரிய முட்டைகோசா வந்துருச்சு. அதனால நான் இந்த வண்டியை வந்து கொண்டு வந்த கொண்டு வந்த காலகட்டத்திலேயே அது நன்றாக பயிர்கள் வளர்ந்துருச்சு, இப்போ உங்களுக்கு சாப்பிட்ற பொருளா இருக்குது அப்படின்னு சொன்னாராம். பீர்பாலுடைய அறிவு கூர்மையை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். உடனே அவரும் தன்னுடைய தோட்டத்துல இருந்து, அதாவது தன்னோட நாட்டுல இருந்து தோட்டத்துல இருந்த மொட்டான ரோஜா மலர்களை வண்டியில ஏத்தினாராம். அதே மாதிரி ரெண்டு வாரம் கழிச்சு அந்த நாட்டுக்கு போகும்போது ரோஜா செடிகள் ரொம்பவே அழகா மனம் கவலக்கூடியதா இருந்துச்சாம். ரெண்டு நாட்டுக்கும் சமரசமாயிச்சாம். பீர்பால் பீர்பாலுக்கும் நல்ல அறிவு திறமை அப்படின்ற பட்டம் கிடைச்சிச்சாம். நன்றி.